அண்ணி அண்ணி அண்ணி, என்ன ராதா? ஏன் அண்ணி, நான் எந்திரிச்சு அரை மணி நேரம் போல ஆகுது. நீங்க காப்பி கொண்டு வருவீங்கன்னு நாங்க காலடியா உட்காந்துட்டு கிடைக்கேன். நீங்க என்ன காப்பி போட்டு கொண்டு வரல? காப்பி போட்டீங்களா இல்லையா? ம், சாயங்காலத்துலலாம் பால் வாங்குறது இல்ல. பால்காரன் காலையில தான் வருவான், காலையில தான் பால் வாங்குவேன். இன்னைக்கு பால்காரன் லேட்டு பாத்துக்க, இப்பதான் வந்தேன். இந்த மாதிரி இப்பதான் பால் வாங்கியிருக்கேன், இனிமேட்டு தான் காப்பி போடணும், கொஞ்சம் பொறுமையா இரு. சரியா போச்சு. எங்க வீட்டுல எல்லாம் இந்நேரத்துக்கு நான் டிஃபனே சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். நீங்க இப்பதான் காப்பியே போட போறீங்களா? ம், சரி, சட்டுன்னு போட்டு எடுத்துட்டு வாங்க. ம், இவ வீட்டுல இவ புருஷனாரே காலங்காத்தால கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பா எந்திரிக்க சொல்லி. அப்பெல்லாம் எந்திரிக்காம கவுந்தரிச்சு நல்லா பண்ணி மாதிரி படுத்து தூங்கிட்டு இங்க வந்து என்னென்ன கதை அடிக்கிறா பாரு. காலங்காத்தால டிஃபன் சாப்பிட்டுருப்பாளாம், கிழிச்சிருப்பா.
ஏ ராதா, இதுதான் நீ எந்திரிச்சு வர நேரமா? மணி என்ன ஆகுது? எட்டு ஆகுது. எட்டு மணிக்கு எந்த பிள்ளையாவது எந்திரிச்சா வீடு எங்கேயாச்சும் விளங்குமா சொல்லு? கொஞ்சம் அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒத்தாச்சு பண்ணலாம்ல. அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் போல படுத்து தூங்கிட்டு கிடக்க.
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கே என்னை பத்தி? இது நான் பிறந்து வந்த வீடு பாத்துக்க. இங்க வந்து இதை செய்ய அதை செய்யனு அதுக்காக ஒண்ணும் நான் இங்க வரல. படுத்து தூங்குறதுக்காகவும் சாப்பிட்டுட்டு நல்லா வவுறாரு சாப்பிட்டு படுத்து ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்கான ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கேன். நீ என்னடா உன் பொண்டாட்டிக்கு வேலை செய்ய சொல்லி இதை செய்ய அதை செய்யன்னு சொல்லிட்டு கிடக்க? பிறந்த வீட்டுல பிறந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல. சை, வாமா வா. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த? கேட்டே விளக்கு மாத்த கையில் வச்சிருக்கனே, பார்த்து தெரியலையா? வாசல பெருக்கிட்டு வரலான்னு போனேன். சரிக்கே, இந்த வீட்டுல வேலை செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கனே, அப்புறம் நீ எந்த வேலை செஞ்சுட்டு இருக்க? ஏன்டி ஒரு மாதிரியா பேசுற? காலங்காத்தால எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க? இப்ப என்னதான் உன் பிரச்சனையா? ஆமா, இந்த வீட்டுல பிரச்சனை பண்றதுக்கு தான் ஊர்ல இருந்து கிளம்பி இங்க வந்திருக்கேன் பாரு. உங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கும் இந்த வீட்டுல பிரச்சனை பண்றதுக்கும் தான் நான் இந்த வீட்டுல பிறந்திருக்கேன் போல. ஏன்டி இப்படி புலம்புறைய?
ஏம்மா அது வேற ஒண்ணும் இல்லம்மா, காலங்காலத்துல எந்திரிச்சு காப்பி காப்பின்னு கத்திட்டு கிடக்கா. காப்பிக்கு என்ன காலை இருக்கு நடந்து வர்றதுக்கு? யாராச்சும் ஒரு ஆள் போட்டு கொண்டு வந்தா தானே உண்டு. இவளுக்கு வேணும்னா சட்டுன்னு எந்திரிச்சு போட வேண்டியதானே. ராணியை போட்டு அந்த பாடுபடுத்திட்டு கிடக்கா. இப்பதான் பால் வாங்கிட்டு ராணி உள்ள காப்பியை போட போயிருக்கா. ஆஹ் இவ கொஞ்ச நேரம் கம்முன்னு பொறுமையா இருக்கணும்ல. அதை விட்டுவிட்டு நைய நெய்யின்னு பேசிட்டே இருக்கா.
பாத்தீங்களாமா அண்ணே, நான் அண்ணே வேலை வாங்கதான் சொல்லுது, புரியுதா இல்லையா உங்களுக்கு? கேட்டி ஒரு காப்பி கடி காலங்காதால இப்படி அக்கறை போட்டு பண்ணிட்டு கிடக்க? என்னது காப்பியா? எம்மா என்ன அது சாதாரணமா சொல்றீங்க? காலங்காத்தால எந்திரிச்ச உடனே கண்ணை முடிச்ச உடனே ஒரு காப்பியை குடிச்சு போடணும். அப்பதான் அந்த நாள் நல்லபடியா போகும். இல்லாட்டி அவ்வளவுதான் தலைவலி தலைவலின்னு அந்த நாள் ஃபுல்லா தலைவலியாவே ஆரம்பிக்கும். கேட்டி உன் அண்ணி தான் சொல்லிட்டு போறல, பால்காரன் இப்பதான் வந்தா பாலை வாங்கிட்டு இப்பதான் அடுப்பு பத்த வைக்க போறானே, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சும்மா நெய்ய நெய்யன்னு பேசிக்கிட்டு. என்ன அம்மா இப்படி பேசிட்டு போகுது? வர வர அவங்க பேச்சே சரியில்லையே. எப்பவுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இப்போ என்னடா மா மருமக மருமகன்னு மருமகளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிட்டே இருக்காங்க. இது கொஞ்சம் கூட சரியில்லையே. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அம்மாவை மறுபடியும் நமக்கு சாதகமா பேச வைக்கணும்.
ஏ ராதா, அங்க என்னத்த தனியா பேசிட்டு கிடக்குவா? உள்ள பிள்ளை அழுவுற சத்தம் கேக்குது பாரு. முதல்ல என்னன்னு போய் பாரு போ.
போறேன்.
பிள்ளைய தனியா போட்டுவிட்டு இங்க வந்து புலம்பிட்டு கிடக்குது பாரு.
எப்பா என்ன வலிக்குது? ஒருவேளை கேஸ் ட்ரபிளா இருக்குமா? இழுத்து பிடிச்ச மாதிரி வலிக்குது, படபடன்னு வருதே, ஒரு மாதிரியா வருது கிடக்கே.
அங்கிள் இந்தாங்க அங்கிள் காப்பி. அங்கிள்
ஆ சொல்லுமா.
என்னாச்சு அங்கிள், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? காலங்காத்தால எதுக்கு இப்படி உங்க மகன்லாம் வேர்த்து போய் கிடக்கு?
அதுவாம்மா என்னன்னு தெரியலம்மா, ஒரே வியர்வையா வர்றது. ஒன்றும் இல்லைம்மா,
என்ன அங்கிள் நெஞ்சு மேல கையை வச்சிருக்கீங்க, என்னாச்சு? என்னங்க சீக்கிரம் இங்க ஓடியாங்க. அத்தே அத்தே.
எனக்கு ஒண்ணும் இல்லைம்மா, பதறாத. ஒரே சைடா படுத்துட்டோம் போல, அதே கையெல்லாம் வலிக்குது. ஓதாம்பா, வேற ஒண்ணும் இல்லை விடு. என்ன சின்ன பொண்ணு, என்னப்பா? ஒண்ணும் இல்லப்பா, உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு சைடா படுத்துட்டோம் போல, சுளுக்கு ஏதாவது புடிச்சிருக்கோம். என்ன தடவி நீவி விட்டா எல்லாம் சரியா போயிடும், வேற ஒண்ணும் இல்லை.
என்னது சுளுக்கு பிடிச்சிருக்கா? சொல்லவே இல்ல. என்னங்க உங்களை பார்த்தா சுளுக்கு பிடிச்ச மாதிரி தெரியலையே, என்னாச்சுங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
ஏட்டி என்ன கேட்டா எனக்கு என்னடி தெரியும்? நான் தான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன்ல. என்ன படபடன்னு வருது, ஒரு மாதிரி மயக்கமா கிடக்கு, மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு.
என்னது பாடுபாடுன்னு வருதா? நீ மூச்சு விட முடியலையா? என்னங்க சொல்றீங்க?
ஆ எம்மா நெஞ்சு வலிக்குதடி. எப்பா எப்பா என்னப்பா நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு சாயறீங்க? எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னாச்சு சொல்லுங்கப்பா. எப்பா
என்னங்க என்னங்க பண்ணுது உங்களுக்கு? ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? காலங்காத்தால இப்படி எல்லாம் பயமுறுத்தாதீங்க. கண்ணை திறந்து பாருங்க. என்ன சின்றது என்னால பார்த்துட்டே கிடக்க. உங்க அப்பாக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சாஞ்சு விட்டாரா? சட்டுன்னு போய் ஒரு ஆட்டோவோ ஒரு காரையோ கூட்டிட்டு வாயா போயா.
இத இப்ப போயிட்டு வர்றேம்மா, அப்போ பாத்துக்கிட்டுங்க, இந்த பத்து நிமிஷத்துல பாட்டு வந்துடுறேன்.
ஐயோ அங்கிள், காலங்காத்தால இப்படி நெஞ்ச புடிச்சுக்கிட்டு சாஞ்சு விட்டீங்களே அங்கிள், எந்திரிச்சுங்க பாருங்க அங்கிள்.
என்னங்க என்னங்க பண்ணுது உடம்பு? பேச்சு மூச்சு இல்லாம கிடைக்கிற மனுஷன். ஐயோ நான் என்னது செய்யறது தெரியலையே. என்னங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. நம்ம மவன் ஆட்டோவை பிடிச்சிட்டு வரதுக்காண்டி போயிருக்கான். ஒரு அஞ்சு நிமிஷம் போல எப்படியாவது பொறுத்துக்கிடுங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம் சரிங்களா?
ஆ எம்மா எட்டி அண்ணா, என்னால முடியல, வலிக்குதுடி.
அங்கிள் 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 கண்ணை திறந்து பாருங்க அங்கிள்.
எம்மா ஆட்டோ வந்துட்டு ஆளுக்கு ஒரு கையை பிடிங்க, அப்பாவை தூக்கிட்டு ஆட்டோல போட்டு போவோம். சின்ன பொண்ணு நீ சட்டுன்னு போய் வீட்டுல இருக்கிற எல்லா கதவையும் அடிச்சு போட்டு காசை எடுத்துக்கிட்டு சீக்கிரமா வா.
சரிங்க.
சின்றது உங்க அப்பா கண்ணு திறந்து பார்க்கல, என் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கறா. சட்டுன்னு கையை காலை பிடிச்சி தூக்கி போடுற, ஆஸ்பத்திரிக்கு போவோம். எனக்கு ரொம்ப பலகையா வருதுடா, ரொம்ப பயமா இருக்குடா.
எம்மா பயப்படாதீங்கம்மா, தைரியமா இருங்க, அதுல ஒண்ணும் ஆகாது, பாத்துக்கிட்டுங்க. இது வாங்க அப்பா கூட்டிட்டு போவோம். சின்ன பொண்ணு சீக்கிரமா வா.
அட கடவுளே, என்ன இந்த மனுஷனை இப்படி போட்டு வச்சிருக்காவோ? என் பூவுக்கு பொட்டுக்கு வந்த சோதனை, ஏன் பையன் இப்படி சோதிக்கிறேன் கடவுளே? ஐயோ பாட்டி அம்மா, இப்ப எதுக்கு இப்படி கதவு ஓரமா நின்னுகிட்டு கத்திக்கிட்டு கிடக்கீங்க? இது ஐசியூ, இங்கெல்லாம் இப்படி அழுவ கூடாது, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. எம்மாடி, உள்ள படுத்திருக்கிறது என் புருஷன். பின்ன என் புருஷன் நான் சொன்னேன், உங்க புருஷன் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சிஸ்டர், ஆள் ஆளுக்கு உள்ள போறீங்க வரீங்க, ஆனா என்ன நடக்குது ஏதுன்னு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஐயோ சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க. வந்த உடனே மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிட மாட்டாங்க, சரிங்களா? அவருக்கு நெஞ்சு வலி சொன்னார்ல, எக்ஸ்ரே இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்து என்ன ஆச்சுன்னு பார்த்து சொல்லுவாங்க. அவசரப்படாம கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க பாருங்க பாட்டியம்மா, இப்படி எல்லாம் கதவு ஓரமா நின்னு அழுதுட்டு கூடாதீங்க. பெரிய டாக்டர் எல்லாம் வருவாங்க போவாங்க, வாங்க கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. சும்மா அப்படி வாசல்ல நின்னுகிட்டு கத்திட்டு இருக்காங்க, அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட்டே பார்க்க மாட்டாங்க, பரவாயில்லையா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் வேணா வெளியே கூட போய் நின்னுக்கிறேன். என் புடிச்சதுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கிடுங்க. அப்ப நான் கொஞ்சம் வழியை விட்டு ஓரமா நின்னுட்டு இருங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு டாக்டர் பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இப்படி ஓன்னு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா உள்ள இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அப்புறம் ட்ரீட்மெண்ட்டே பார்க்க மாட்டாங்க, போயிடுவாங்க, பாத்துக்கோங்க.
ஏம்மா நர்சம்மா, எங்க அங்கிளுக்கு எதுவும் ஆகாதுல, அவர் நல்லபடி தானே கிடக்காரு.
அதான் சொன்னலம்மா, பார்த்துட்டு இருக்காங்கம்மா. அவர் கண்ணை முழிச்சு பார்த்துட்டு தான் இருக்காரு. வாயிலெல்லாம் மாஸ்க் போட்டு தான் வச்சிருக்கோம். ஆக்சிஜன் சப்ளை போயிட்டு தான் இருக்கு. அதனால எதுவும் ஆகாத, தைரியமா இருக்க. கடவுளே, ஏப்பா எனக்கு இந்த சோதனை, எங்க மேல உனக்கு கருணையே இல்லையா? தினமும் உன் கோயிலுக்கு வந்து கற்பூரம்லாம் ஏத்துறனே, இப்படி ஏன் புருஷனை இப்படி படுக்கையா படுக்க வச்சுட்டியேப்பா? பூக்கு பொட்டுக்கு ஏப்பா இப்படி சோதனை கொடுத்துட்டியேப்பா?
அத்தை, அதெல்லாம் அங்கிளுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க அழுவாதீங்க, தைரியமா இருங்க.
முடியலையே முடியலையே. எப்போ அந்த மனுஷன் ஏதாச்சும் ஒன்று புலம்பிட்டே கிடப்பாரு, என்னைய போட்டு திட்டிக்கிட்டே கிடப்பாரு. ஆனா இப்போ வாயை மூடிக்கிட்டு படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கு வாய் அடிச்சு போய் நிக்க, என்ன பேசுறதுன்னே தெரியல, அழுகு அழுகையா வருதே.
எம்மா, அங்க வாசல்ல நிக்காதுன்னு இப்பதானே அந்த அம்மா சொல்லிட்டு போச்சு. மறுபடியும் அங்கேயே நின்று கத்தாதீங்க, இப்படி ஓரமா வாங்க.
உங்க அப்பா அங்க உள்ள படுத்து கிடக்காரு, எனக்கு நெஞ்செல்லாம் பாரமா கிடக்கு. இதுல நான் எங்கிருந்து வந்து ஓரமா நிக்கிறது? சின்ன பொண்ணே,
பச்சுக்கிளி பாத்தியா, என் அங்கிளுக்கு வந்து சோதனை பாத்தியா, ரொம்ப வேதனையா இருக்குடி.
நானும் இப்பதான் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன். பதறச்சு ஓடியாந்தேன். சரோசபு வரேன்னு சொல்லிச்சு. நான் தான் முதல்ல ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு வரேன், பிறகு நீ வான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்திருக்கேன். என்னாச்சு சின்ன பொண்ணு, நல்லா தானே இருந்தார் அந்த மனுஷன், திடீர்னு அவர் எதுக்காக இப்படி ஆஸ்பத்திரி சேர்த்திருக்கீங்க? ஊர் பூரா அதுதான் பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்க. அந்த மனுஷனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஆட்டோல போட்டுக்கிட்டு அம்பிட்டு பேர் போடாத, அவங்க வீடெல்லாம் அப்படியே போட்டுட்டு போட்டது அப்படியே கிடக்கு, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு புலம்பிட்டு தெரியுறாங்க. என்னாச்சு அங்கிளுக்கு?
என்னன்னே தெரியல பச்சுக்கிளி, மனுஷன் நல்லத்தையும் காலையில உட்காந்து பேசிட்டு கிடந்தாரு. காலங்காத்தால எப்பவும் காப்பி குடிப்பாருன்னு நான் தான் காப்பியை போட்டுக்கிட்டு கொண்டாந்து கொடுத்தேன். உடனே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கவுந்து விட்டாரு. எங்களுக்கு எல்லாருக்கும் பதில் அடிச்சு விட்டோம்ல, அதே ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு தூக்கி போட்டு ஓடியாந்துட்டோம். இங்க வந்தா உள்ள படுக்க போட்டுட்டு ஒரு டாக்டரும் ஒன்னுத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்க வெளிக்க போறாங்க வராங்களே தவிர உள்ள என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இதுல வேற இங்க ஒருத்தர் தான் நிக்கணுமா, மத்தவங்க வெளியில போய் நிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சரி, நீ பயப்படாத, தைரியமா இரு, எதுவும் ஆகாது பத்திக்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நாம தைரியமா இருக்கணும். கடவுளை நல்லபடியா வேண்டிக்கணும், எதுவும் ஆகக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்க, தைரியமா இரு. நாம எந்த அளவுக்கு தைரியமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு தைரியமா இருந்தாத்தே உள்ள இருக்கிற மனுஷனுக்கு எதுவும் ஆகாது பத்திக்க.
கிளை சிட்ரஸ், அங்க போய் டாக்டர் வராங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு விவாரியே கேட்டுக்கடா.
டாக்டர், எங்க அப்பாக்கு என்ன ஆச்சு? நல்லா தான் இருக்காருல, அவருக்கு ஒரு பிரச்சனை இல்ல இல்ல டாக்டர்?
இருங்க இருங்க, பயப்படாதீங்க. முதல்ல பதறாம நான் சொல்றது கேளுங்க. உங்க அப்பாக்கு வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக். என்னது ஹார்ட் அட்டாக்கா?
என்ன சொல்றீங்க டாக்டர்? ஹார்ட் அட்டாக்கா?
என்ன டாக்டர் ஆடு மாடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நல்லபடியா என் புடிச்ச குணமாய் வந்தா கண்டிப்பா நான் கோயில்ல ஆடு வெட்டுவேன். அது தானே சொல்லுறீங்க?
அம்மா கொஞ்ச நேரம் பேசாம இருமா.
ஹார்ட் அட்டாக் வந்து நாளைக்கு அவர் நெஞ்சு வலின்னு சொல்லி சாஞ்சி மயக்கம் போட்டு வீழ்ந்துட்டு கிடக்காரு. இதுதான் முதல் முறையா வந்திருக்கு. அவர் இதயத்துல அடைப்பு இருக்கு. அதனால உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும். மூணுல இருந்து நாலு லட்சத்துக்குள்ள ஆகும். உடனே பணத்தை ரெடி பண்ணி ஆபரேஷன் பண்ணிடுவோம். அதுதான் அவருக்கு நல்லது.
என்னது மூணு லட்சம் நாலு லட்சம் ஆகுமா? என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமாமா, இதயத்துல அடைப்பு இருக்கு, ஆஞ்சியோ பண்ணணும். அப்பதே அவர் உடம்பு சரியாகும் பாத்துக்க. ஆபரேஷன் பண்ணாம விட்டுட்டோம்னா அதுக்கடுத்து மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்தா அவர் உயிருக்கே பாதுகாப்பு இல்ல, உத்தரவாதம் இல்ல. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ, என் புருஷனுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா? என்ன டாக்டர் சொல்றீங்க? உடனடியாக ஆபரேஷன் பண்ணுங்க டாக்டர்.
அப்பனா பணத்தை ரெடி பண்ணி கவுண்டர்ல கட்டி இருக்க, ஆபரேஷன் உடனே ரெடி பண்ணிடலாம், சரிங்களா?
டாக்டர், என் புருஷன் ரொம்ப நல்லவர், அவருக்கு எதுவும் ஆகாதுல்ல டாக்டர். அவர் நல்லா தானே இருந்தாரு. திடீர்னு நெஞ்சு வலி அடுப்பு இருக்கு அப்படி இப்படின்னு எதாவது சொல்லுறீங்களே டாக்டர். அவருக்கு அப்படிலாம் எதுவும் இருக்காது. எதுக்கு ஒரு முறை நீங்க நல்லா பாத்துக்கிடுங்களேன்.
ஏம்மா, இந்த காலத்துல இதே அடைப்புன்றது சாதாரண விஷயமா போயிடுச்சு. முதல்ல பதறாதீங்க. நம்ம ஆஞ்சு பண்ணிட்டோம்னா அவர் உயிருக்கு எந்த பிரச்சனையும் வராது பாத்துக்கோங்க. அவர் நல்லவர் தான், ஆனா இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அந்த உடம்புல வயசாகுது இல்ல, அப்ப வயசாக வயசாக சில உறுப்பு எல்லாம் வந்து வயசாகும்ல, அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வருதாமா செய்யும்.
எதனால அவருக்கு அடுப்பு வந்திருக்கு டாக்டர்? அந்த மனுஷன் அடுப்பு கூட ஊதுனது கிடையாது, அவருக்கு போய் அடுப்பு வந்திருக்குன்னு சொல்றீங்களே.
எதனாலன்னா எப்படி சொல்றது? ஆஹ் சில பேர் ஸ்மோக் பண்ணுவாங்க, ட்ரிங்க் பண்ணுவாங்கல்ல, அதாவது புகை பிடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, இல்லாட்டி கறி மீனுன்னு நிறைய கவுச்சி ஆயிட்டு அதிகமா சாப்பிடுறது. அந்த மாதிரி சாப்பிடும்போது கெட்ட கொழுப்புலாம் சேர்ந்துக்கிட்டு இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த வாழ்வு இருக்குல்ல, அதுல போய் அடிச்சுக்கணும் பாத்துக்கோங்க. அதனால இதயத்துக்கு ரத்தம் போகாது. அதனால தான் நெஞ்சு வலி வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா பிளாக்லயும், அதாவது எல்லா வாழ்வுலயும் ரத்த அடுப்பு அடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் உயிர் பொழைக்கிறது கஷ்டம் பாத்துக்கிடுங்க. சட்டு புட்டுன்னு பணத்தை ரெடி பண்ணி சீக்கிரமா ஆபரேஷன் பண்றதுக்கு வழியை ஏற்பாடு பண்ணுங்க, சரிங்களா? பயப்படாதீங்க, கடவுளை நம்புங்க.
டாக்டர், நாங்க எங்க அங்கிளை பார்க்கணும் டாக்டர்.
ஏம்மா, ஐசியூன்றதுனால அவருக்கு மாஸ்க் போட்டு உள்ள படுக்க வச்சிருக்காங்க. மயக்கத்துல தான் கிடக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா பார்க்க வர்றேன். ஆனா ரொம்ப நேரம் அவரால் பேசவும் முடியாது. நீங்க வந்து அவரை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆபரேஷன் பண்றது அவருக்கு நல்லது, புரிஞ்சுட்டீங்களா?
சரிங்க டாக்டர்.
போதுமாடி, கேட்டுக்கிட்டியாடி? இப்போ உனக்கு சந்தோஷமாட்டி?
எம்மா, எதுக்கு இப்ப சின்ன பொண்ணு கத்திட்டு இருக்கீங்க? அப்பாக்கு அடப்பு வந்ததுக்கும் சின்ன பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? அவளை புடிச்சு திட்டிட்டு இருக்கீங்க.
அடே வாய் மூடுறா. அந்த டாக்டர் சொன்னதுல கேட்டல, அடுப்பு எதனால வருதா? கறி மீனு கவிச்சு நிறைய சாப்பிடறதுனால அந்த கெட்ட கொழுப்புல சேர்ந்து தான் அடுப்பு வருதான். அந்த மனுஷனுக்கு அடிக்கடிக்கு கறி மீன் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தது யாரு? இவ தானே.
அந்த மனுஷன் அறிவு இல்லாம கேக்குறாருன்னா வயசான காலத்துல அதை இதுன்னு செஞ்சு போட்டு எண்ணெயில பொரிக்கிறதும் ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுக்குறதும் இப்ப பாருட்டி, உன்னால என் புருஷன் ஆஸ்பத்திரியில வந்து படுத்து கிடக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் நீதே.
எத்தே, அவர் தானே கேட்டாரு, அதனால தான் சமைச்சு கொடுத்தேன் ஆசை ஆசையா.
ஆசையா? கையில பத்து பைசா இல்லாட்டி இப்போ வந்து படுத்துக்கிட்டாரு அந்த மனுஷன். இப்போ என்னத்த செய்யறது? பணம் கட்டி ஆபரேஷன் பண்ணலன்னா அந்த மனுஷன் உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லுறாங்களே, நான் என்னடி பண்ணுவேன்? என் பூவுக்கும் பொட்டுக்கும் நீ தாண்டி பொறுப்பு. நல்லா இருந்த மனுஷன் சளி பிடிச்சா கூட ஆஸ்பத்திரி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாரு. ஆனா இப்போ ஆளையே கவுத்து புட்டியாட்டி இப்படி அநியாயமா ஆஸ்பத்திரியில இருந்து படுக்க வச்சு ஆபரேஷன் பண்ண வைக்கிறியடி பாவி மவளே. ஆண்டி, சின்ன பொண்ணு அப்படிலாம் சொல்லாதீங்க. அவ ரொம்ப நல்லவ. அவ ஒரு நல்ல எண்ணத்துல தான் எதுவா இருந்தாலும் செய்வா. ஆனா அதுக்காக இப்படி அவளை பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க. ஏட்டி பல்லாட்டி, நீ பேசாம இருந்துரு. உன் பல்லெல்லாம் ஆட்டி ஆட்டி புடிங்கி போட்டுருவோம் பாத்துக்க.
ஐயோ, இப்படி ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுருக்குதே, முதல்ல நீ பாட்டுங்க. அங்க அப்பாவுக்கு சீரியஸா இருக்கு. அவரு ஆபரேஷன் பண்றதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணணும்ல.
எலெக்ஷன் எப்படியாச்சும் உங்க அப்பாவை காப்பாத்திடா. என் பூவுக்கு பொட்டுக்கோ எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுத்துடுறா.
எம்மா அழுவாதீங்க, அப்பாவை அப்படி நான் ஒண்ணு விட்டுற மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் நான் கடனை கேட்டு பாக்குறேன். நம்ம கையில தான் காசே இல்லையே, மொத்த காசையும் போட்டு கடையை கட்டியிருக்கோம். கையில பத்து பைசா காசு இல்லை வர்ற. இப்ப யார்ட்டாச்சும் தான் நம்ம கடை வாங்கணும் பாத்துக்கிடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் கேட்டு பாக்குறேன்.
என்னங்க உங்க கம்பெனில கேட்டு பாருங்களேன்.
நானே இப்பதான் புதுசா அந்த கம்பெனில ஜாயின் பண்ணியிருக்கேன். பத்து ரூபாய் கூட தர மாட்டாங்க பாத்துக்க. நம்மள போட்டு எல்லா நாளும் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குவாங்களே தவிர நம்மள நம்பி ஒரு காசும் தர மாட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட யார்ட்டாச்சும் கேட்டு பாக்கேன், கிடைக்குதானே பாப்போம். சரி, நீங்க அப்பா பக்கத்துல இருங்க, நான் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன், சரிங்களா?
சீக்கிரமா போயிட்டு வாட சின்ராஜு, எப்படியாச்சும் வரும்போது பணத்தோட வந்துடுறா.
பாக்குறேம்மா, இல்லைன்னா பேங்க்ல தான் கொள்ளை அடிக்கணும். நான் என்ன பண்றது?
உங்க அப்பா அவசர அந்த எமன் கொண்டு போறதுக்குள்ள நீ பணத்தை கொண்டு வந்துடுறா ராசா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பாக்குற பாரு படுபாவி, மரமாட்டு நிக்கிறாளே மண்ணங்கட்டி. சே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? ச்சே. சின்ன பொண்ணு அழுவாத, அங்கிளுக்கு ஒண்ணும் ஆகாது. அவருடைய தங்கமான மனசுக்கு அவரு நல்லபடியா வந்துருவாரு சரியா? இங்க இருந்தீங்கன்னா உன் அத்தை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. வா, நம்ம போய் அங்கிட்டு நிப்போம்.
வேணாம் பச்சுக்கிளி, நீ வீட்டுக்கு போ. இங்க ஒரு ஆள் தான் இருக்கணும்னு சொல்லுதாங்க. நீ இதுவா இருந்தாலும் உனக்கு போன போட்டு சொல்லுறேன். நீ இங்க இருக்கா வேண்டாம், நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரி நான் போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போறேன். உன் புருஷன் வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நான் போறேன். அது வரைக்கும் நான் உனக்கு துணையா நிக்கேன். நீ வா, அந்த போய் நிப்போம்.
ஜித்தி, நான் அந்த ஆள் பக்கமா நிக்கேன். ஏதாச்சும் ஒண்ணு எனக்கு குரல் கொடுக்க சரிங்களா?
ஒன்பது வேலைனா கூட உன்னைய மட்டும் கூப்பிடவே மாட்டேன்டி. ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிடு. இங்க இருந்தேன்னா எனக்கு ஆத்திர ஆத்திரம் தான் வருது. உன்னைய நான் திட்டிட்டே தான் கிடப்பேன். அப்புறம் அந்த மனுஷனுக்கு நிம்மதியா ட்ரீட்மெண்ட் கூட பார்க்க முடியாது. முதல்ல இங்கிருந்து பா. காலங்காத்தால இவன் மூஞ்சில தான் முழிச்சிருப்பாரு. அதனால தான் அந்த மனுஷனுக்கு மூச்சு விட முடியாம போயிடுச்சு. சை கடவுளே, என் புருஷனுக்கு எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுப்பா. ஆபரேஷனுக்கு பணத்தை கட்டணுமா? அந்த பணத்தை எப்படியாச்சும் என் பையனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பா.